அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை குறள் எண் 466. செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒருவர் தனது நிலைமைக்கு தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் கேடு அடைவார்கள் என்று பொருள்பட இந்த குறள் நமக்கு தெளிவாக விளக்கிறது. ஒருவர் தன் தகுதிக்கு ஏற்ப நல்ல பணியில் இருந்து கொண்டு உலகம் விரும்பாத செயல்களை, அதாவது செய்யத்தகாத வேலைகளை செய்வதனால் அவரது புகழ் மங்கி இந்த உலகத்தில் பழிச்சொல்லுக்கு ஆளாவார்கள் என்று பொருள்பட இந்த குறள் மேலும் நமக்கு திட்டவட்டமாக சொல்கிறது. அதே சமயம் உரிய காலத்தில் தனது குழந்தைகளுக்கு தேவையான நேரத்தில் கல்வி கற்கும் வாய்ப்பை கொடுக்காதவர்களுக்கு காலம் போன காலத்தில் தான் பெற்ற குழந்தைகளுக்கு சரியான நேரத்தில் கல்வியின் சிறப்பை வழிகாட்ட முடியவில்லை என்று வருத்தப்பட்டு மனம் அமைதி கெட்டு இருப்பார்கள். வாழ்க்கையில் சேமிப்பு என்பது ஒரு அத்தியாவசியம். சேமிப்புக்கு அடுத்ததுதான் செலவு என்பதை அறியாதவர்கள் அதையும் காலாகாலத்தில் பின்பற்றாமல் கடைசி காலத்தில் வருந்துவார்கள். இதுபோல தேவையில்லாத வேலையில் தன்னை ஈடுபடுத்தி கெடுவதும், தேவையான வேலைகளில் அசம்பந்தமாக இருந்து தானும் கெட்டு பிறரும் கெட்டு போகும்படி இருப்பதையே செய்தக்க அல்ல செயக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும் என்ற குறள் மூலம் செய்யத்தகாதவர்களை தொட்டவரும் கெட்டார், செய்யத்தக்கவர்களை தவற விட்டவரும் கெட்டார் என்ற பொருள்படி நமக்கு விளக்குகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை. நாமும் தேவையில்லாதவற்றை விடுத்து தேவையானவற்றை சரியான நேரத்தில் கையில் எடுத்து வாழ்வோமா? நிச்சயமாக வாழ வேண்டும். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.